இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த துர்கா தான். லேட் ஆனதுக்கு காரணம் சொல்லிட்டேன்ல, வா இப்போ உள்ள போலாம் வா.
ம்,
என்ன இப்போ
அதுக்கு அவசியமே இல்ல. அங்க எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு.
எலெக்ஷன் முடிஞ்சிருச்சா? என்ன சொல்ற நீ? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சா?
ம்,
Are you kidding me?
I am not kidding you Ashok. ரியலாவே election முடிஞ்சிருச்சு.
ஏ, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா அப்ப நான் என்னோட ஓட்டை போட வேண்டாமா?
பெரிய இந்த ஓட்டு உனக்கு நீயே தானே ஓட்டு போட்டிருப்ப.
ஆ, அது ஆமா, ரிசல்ட் தெரிஞ்சிருச்சா? ஏய் ஏய் பூஜிதா, என்ன சிரிக்கிற?
ம், கைய குடுடா.
கையெல்லாம் எதுக்கு இப்போ?
ம், குடு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அசோக்.
கங்க்ராட்ஸா? இப்ப எதுக்கு கங்க்ராட்ஸ் எல்லாம் சொல்ற, எனக்கு புரியல.
பார் கவுன்சில் பிரசிடென்ட்டா நீ செலக்ட் ஆயிட்டியே, அதுக்கு தான்.
பார் கவுன்சில் பிரசிடென்ட் நானா?
ம் ம் நீதான், நீயே தான்
பார் கவுன்சில் ஏ எப்படி? ஆனா எப்படி எனக்கு
தி கிரேட் அசோக். அண்ணா போஸ்ட்ல செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஹே அண்ணா போஸ்ட் நானா?
ம், ஆமா.
ஹே நான் நானா அண்ணா போஸ்டாவா? ஏ என்ன எதிர்த்து அந்த கோபால்சாமி நின்னாரே.
எப்படியும் நீ தான் ஜெயிக்க போறன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. தோக்க போறோன்னு தெரிஞ்சு எதுக்கு எலெக்ஷன்ல நிக்கிறோன்னு கோபால்சாமி அவரே வாபஸ் வாங்கிட்டாரு போல. சோ அண்ணா போஸ்டா உன்னை செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஐயோ, ஆக்சுவலி என்னால நம்பவே முடியல பூஜி. ஏ
ஸ்வீட் எடு, கொண்டாடு.
ம், இதுக்கெல்லாம் காரணம் நீதான். ஆ காட்டு. ஆ, ஏய் நீ நிஜமாதான் சொல்றியா?
ஐயோ நிஜமாதான். Now you are the president of Chennai bar council. Ashok, oh sorry, எப்பவும் சொல்ற மாதிரி உங்க பேரை சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க பிரசிடென்ட் சார்.
ஏய் ஏய் என்ன பூஜி, ரொம்ப ஓட்டாத. உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த பார் கவுன்சில் பிரசிடென்ட் ஆனதுக்கு காரணமே நீதான்.
ம், நான் அப்ளிகேஷன் போட்டங்கிறதுக்காகவா உன்னை பிரசிடென்ட்டா அவங்க எலெக்ட் பண்ணிருக்காங்க? உண்மையிலேயே உனக்கு தகுதி இருக்கிறதுனால தான் உன்னை செலக்ட் பண்ணிருக்காங்க. ஒரு லாயரா ப்ரொஃபஷனல் எத்திக்ஸை ஃபாலோ பண்ற உன்னோட ஜென்யூனிட்டி, உன்னோட லீடர்ஷிப் கேப்பபிலிட்டி, உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, உன்னோட வார்ம்னஸ், இதெல்லாம் தான் காரணம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னு சொல்லு.
என்ன?
துர்கா, அவ உனக்கு ஒய்ஃபா வந்த நேரம் தான் இந்த பதவி உனக்கு கிடைக்க காரணம்னு நான் சொல்லுவேன்.
பாலாடையில சக்கரை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டு போனா போற காரியம் எதுவா இருந்தாலும் அது வெற்றில முடியும்னு சொல்லிருக்காங்க.
என்னடா ட்ரீமுக்கு போயிட்டியா?
ஆ,
ட்ரீம்ல யாரு, துர்காவா?
இல்ல இல்ல, துர்கா எனக்கு வைஃபா வந்த நேரமானு எனக்கு தெரியல. ஆனா இன்னொரு சம்பவம் எனக்கு நடந்துச்சு.
ம்
காலையில இந்த ஷர்ட் மேட்டருக்காக பூஜிதா அவளை பயங்கரமா திட்டிட்டேன்.
ம்
அந்த டென்ஷன்ல தான் கிளம்புனேன்.
ம்
ஆனா அவ அதை எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க போற காரியம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி பால் ஆடையில சுகரை சேர்த்து கொடுத்தா.
ம் ம்
சரி, அவளை பார்க்க பாவமா இருந்ததால வேணான்னு சொல்லாம அதை சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ம்
நீ சொல்ற மாதிரி அவகிட்ட ஏதோ ஒரு பாசிட்டிவ் பவர் இருக்கிற மாதிரி தெரியுது.
ம் பரவாயில்லையே, பார் கவுன்சில் பிரசிடென்ட் சார் இதையாவது ஒத்துக்கிட்டாரே.
ஏய்,
இதுக்கப்புறமாவது துர்காவை உன்னோட ஒய்ஃபா கன்சிடர் பண்ணு. ஒரு நல்ல ஹஸ்பண்டா அவ கூட சேர்ந்து வாழணும்னு நினை. அது மட்டும் இல்லாம பப்ளிக் பிளேஸ்ல அவளை மரியாதையா நீ நடத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
இங்க பார் பூஜிதா, அவளை மரியாதையா நடத்தணுங்கிறது என்னோட கையில இல்ல, அது அவ நடந்துக்கிறதால தான் இருக்கு.
ஐயோ.